அனைவருக்கும் வணக்கம். Welcome to Thelivin Vazhi YouTube channel. இது உங்கள் வாழ்க்கையை நீங்கள் மாற்றிக்கொள்ள உதவும் சேனல். இன்றைய தலைப்பு ஒரு நேயர் கேட்டிருக்காங்க, சார் இந்த Soul Spirit அப்படின்னு ரெண்டு வார்த்தையை பயன்படுத்துகிறாங்க. சோல்னா என்ன, ஸ்பிரிட்னா என்ன, இந்த சோலுக்கும் ஸ்பிரிட்டுக்கும் என்ன தொடர்பு அப்படின்னு கேட்குறாங்க. நான் ஒரு எளிமையான உங்களுக்கு ஒரு உதாரணம் சொல்கிறேன், இது உங்களுக்கு ஈஸியாக புரியும். இப்போது ஒரு தட்டத்தில் கொஞ்சம் கோதுமை மாவு கொட்டிக்கங்க. பக்கத்தில் ஒரு தட்டத்தில் வந்து ஒரு நாலு சப்பாத்தி வைங்க. அப்போது இந்த கோதுமை மாவுக்கும் சப்பாத்திக்கும் என்ன தொடர்பு? இந்த கோதுமை மாவு தான் சப்பாத்தியாக உருமாறி உள்ளது. It went through a process, it went through an experience. ஒரு அனுபவத்திற்குள் அது சென்று அது சப்பாத்தியாக உருமாறி இருக்கிறது இல்லையா? அந்த கோதுமை மாவை எடுத்து தண்ணி ஊற்றுவீங்க, நல்லா உருண்டை மாதிரி உருட்டி அதுக்கப்புறம் தட்டி என்ன பண்ணுவீங்க, ஒரு பேனில் போட்டு அதை வந்து சப்பாத்தியாக சுடுவீங்க, கொஞ்சம் எண்ணெய் எல்லாம் போட்டு இல்லையா? அப்போ ஒரு அனுபவம் என்பது நிகழ்ந்திருக்கிறது இல்லையா? அது மாதிரி தான் இந்த Soul அண்ட் ஸ்பிரிட்டுக்கு உண்டான வித்தியாசம். நான் இன்னொரு உதாரணம் சொல்கிறேன், அதை சொன்னால் உங்களுக்கு முழுமையாக புரியும். இப்போ சூரியன் இருக்குது, சூரிய வெளிச்சம் இருக்குது, சரியா? இப்போ சூரிய கதிர்கள் நம்ம உடம்பு மேலே படுதுன்னு வச்சுக்கோங்களேன். காலையில் போய் எந்திரிச்சுன்னு சூரிய நமஸ்காரம் பண்ணுறீங்க, உடம்புல வந்து அந்த சூரிய வெளிச்சம் படுதில்ல. சூரியனுக்கும் சூரிய வெளிச்சத்திற்கும் என்ன ஒற்றுமை, என்ன வேறுபாடு? சூரியன் என்பது அந்த சூரியன் வந்து பூமிக்கு வர்றது கிடையாது, ஆனால் அதன் வெளிச்சத்தை, அதன் கதிர்களை வந்து நம்ம பூமிக்கு அனுப்புது இல்லையா? அப்போது இந்த சூரிய கதிர்களுக்கும் சூரியனுக்கும் என்ன சம்பந்தம்? சூரிய கதிர்கள் என்பது சூரியனிலிருந்து வருகிறது, சூரியனின் வெளிச்சம்தான் சூரிய கதிர்கள் இல்லையா? அதே மாதிரி தான் Soul and Spirit. ஆத்மா என்பது ஒரு சூரியனைப் போல, ஸ்பிரிட் அப்படிங்கிறது வந்து அதனுடைய வெளிச்சம், அதனுடைய ப்ரொஜெக்ஷன், அதனுடைய கதிர்கள். இப்போ நான் ஏற்கனவே சொல்லி கொடுத்துருக்கிறேன், இந்த ரெண்டு உதாரணங்களையும் மறந்துருங்க. உங்கள் ஆத்மாவிற்குள் நிகழும் ஒரு கனவு இந்த பூமி வாழ்க்கைன்னு சொல்லி கொடுத்துருக்கேன் இல்லையா? இப்போ கண்ணை மூடி பழனி மலை மேலே ஏறுற மாதிரி, பழனி மலை மேலே ஏறி முருகப்பெருமான சாமி கும்பிட்ற மாதிரி கற்பனை பண்ணி பாருங்க. இப்போ நீங்கள் கண்ணை மூடி கற்பனை பண்ணும்போது இந்த பழனி அப்படிங்கிறது ஏற்கனவே பிரபஞ்சத்தில் படைக்கப்பட்டிருக்கு இல்லையா? ஆனால் என்ன பண்ணுறீங்க, அந்த ஏற்கனவே படைக்கப்பட்ட அந்த விதி நிர்ணயத்திற்குள் நீங்கள் உங்களுடைய கவனத்தை செலுத்துகிறீர்கள். அதில் உங்களுக்குன்னு ஒரு கேரக்டரை உருவாக்குறீங்க, உங்களுடைய பிரதி ஒரு நிழலை உருவாக்குறீங்க உங்களுக்குள்ளேயே இல்லையா? அது என்ன பண்ணுது, மேலே போய் சாமி கும்பிட்டு மறுபடியும் வந்து இறங்குற மாதிரி உங்களுக்குள்ள ஒரு கற்பனை. இப்படித்தான் ஆத்மா என்பது நம் வாழ்க்கை கனவு கண்டு கொண்டு இருக்கின்றது.
அது தனக்குள்ளேயே தன் வெளிச்சத்தை ப்ரொஜெக்ட் பண்ணுது. இறைவனால் படைக்கப்பட்ட அந்த விதி நிர்ணயம் அப்படின்றதுக்குள்ள அது அந்த வெளிச்சம் என்பது பெனட்ரேட் ஆகி ஏற்கனவே இருக்கக்கூடிய அந்த விதி நிர்ணயத்தில் பதிவாக இருக்கக்கூடிய உடல்கள், நீங்கள் ஒரு கேரக்டராக மாறுறீங்க. எப்படி ஒரு வீடியோ கேம் விளையாடும் போது ஒரு கேரக்டராக மாறுறீங்களோ அது மாதிரி. அப்போது தனக்குள்ளே நிகழும் அந்த கனவு, அந்த நிஜம் அப்படிங்கிறது வந்து அந்த விதி நிர்ணயங்களின் வழியாக அது பெனட்ரேட் ஆகுது. ஒரு ஹாலோகிராஃபிக் ரியாலிட்டி ப்ரொ ப்ரொஜெக்ஷன் உள்ளுக்குள்ளே உருவாகுது. ஒரு வெர்ச்சுவல் ரியாலிட்டி, ஒரு நிஜம் என்பது உங்கள் உங்கள் ஆத்மாவிற்குள் உருவாக்கப்படுகிறது. அதுதான் இந்த பூமி வாழ்க்கை. அப்போது இந்த நீங்கள் வாழ்ந்துட்டு இருக்கிற இந்த பூமி வாழ்க்கைங்கிறது உங்கள் ஆத்மாவுக்குள்ளே தான் நிகழுது. நீங்கள் பார்க்கும் அனைத்தும் செ செடி கொடிகளாகட்டும், மண்ணாகட்டும், எல்லாம் வானமாகட்டும், எல்லாமே உங்கள் ஆத்மாவிற்குள் தான் நிகழ்கிறது. அதன் ஆத்ம சக்தியால் ஆனவை தான். இப்போ எப்படி வந்து சினிமா தேட்டரில் போகும்பொழுது ப்ரொஜெக்டர் ரூமில் அந்த படல் ரீலை ஓட்டிகிட்டு இருப்பாங்க. அந்த ப்ரொஜெக்டர் லைட் என்ன பண்ணும்? அந்த ரீலில் பட்டு அதுக்கப்புறம் திரையில் வந்து கதாபாத்திரங்களாக ஒரு நிஜமாக மாறுது இல்லையா? அந்த நிஜம்ங்கிறது எங்கே இருக்குது? அந்த பதிவு செய்யப்பட்ட பதிவுகளுக்குள்ளே இருக்குது. ஆனால் அந்த நிஜத்துக்கு ஒளி தருவது என்ன? அந்த ஆத்மாவினோட அந்த ப்ரொஜெக்டரோட வெளிச்சம் இல்லையா? அது மாதிரி தான் இறைவனால் படைக்கப்பட்ட அந்த விதி நிர்ணயத்தை நம்மளுடைய ஆத்மா அப்படிங்கிற ப்ரொஜெக்டர் வந்து ப்ரொஜெக்ட் பண்ணும்போது அந்த வெளிச்சமானது வந்து தனக்குள்ளேயே ஒரு ரியாலிட்டி கிரியேட் பண்ணுது, தனக்குள்ளேயே ஒரு உலகத்தை. அந்த உலகம் என்பது அது என்னன்னா அதுக்கு பேர் ஸ்பிரிட் அப்படின்னு பேர். அது அந்த வெளிச்சத்துக்கு பேர் தான் ஸ்பிரிட் அப்படின்னு பேர். அப்போ அந்த வெளிச்சம் என்ன பண்ணுதுன்னா ஒரு அனுபவத்தை பெறுகிறது. ஆத்மாவிற்கு அந்த அனுபவம் கிடையாது. ஆனால் அதன் வெளிச்சத்திற்கு தான் அந்த அனுபவம் அப்படிங்கிற பதிவுகள்ங்கிறது உருவாயிருக்கும். எப்படி வந்து சப்பாத்தி அப்படின்றது வந்து ஒரு அனுபவம் பெறுகிறதோ, சப்பாத்தி மாவுன்றது வந்து எந்த அனுபவம் இல்லாமல் அப்படியே ராவாக இருக்குதோ, அந்த மாதிரி சோலுக்கும் ஸ்பிரிட்டுக்குள்ளான தொடர்பு இதுதான். Soul என்பது தன்னோட வெளிச்சத்தை ப்ரொஜெக்ட் பண்ணுது. அந்த வெளிச்சத்துக்கு பேர் ஸ்பிரிட். இந்த ஸ்பிரிட் தான் வந்து நீங்கள் உங்களுடைய அனுபவங்களை எது பெறுகிறது, நீங்கள் செய்யும் நன்மை தீமை அப்படிங்கிற எனர்ஜியெல்லாம் தனக்குள்ள பதிவாக வைத்துக் கொள்கிறது. இப்போது தனக்குள்ள வெளிச்சத்தை ப்ரொஜெக்ட் பண்ணுதுன்னு சொன்னேன் இல்லைங்களா, விதி நிர்ணயத்தின் வழியாக. எப்படி வந்து ஒரு முறுக்கு புளியும் போது ஒரு மாவு எடுத்து அப்படி புழிஞ்சிங்கன்னா ஒரு ஷேப்புக்கு வருது இல்லையா, அந்த மாதிரி அந்த விதி நிர்ணயத்தின் வழி அது ஃபில்டர் ஆகும்போது ஒரு குறிப்பிட்ட நிஜமாக அது மாறிக்கொள்கிறது. உங்களோட கேரக்டர், அதாவது நீங்கள் வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க இல்லையா, இது என்னன்னா உங்கள் ஆத்மாவினுடைய வெளிச்சமானது வந்து வரும்பொழுது ஒரு ஒளி உடலாக மாறும். அது தன்னுடைய அலைவரிசை மேலும் குறைக்கும் போது சூட்சும சரீரங்களாக மறுபடி மாறும். அது மேலும் அதனுடைய அலைவரிசை குறைக்கும் போது இந்த உடம்புல நிறைய லேயர்ஸ் இருக்குன்னு சொல்கிறாங்க இல்லையா, அன்னமய கோஷம், அது அந்த அதெல்லாம் நிறைய இருக்குன்னு சொல்கிறாங்க இல்லையா, இதெல்லாம் ஒரே எனர்ஜியால் ஆனது தான். பட் அதனுடைய அலைவரிசை குறைய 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 அது ஒரு ஸ்படிக நிலையும் பெறுகிறது. அப்போ உங்களோட தேக ஆரோக்கியம் என்பது என்ன? உங்களுடைய ஸ்பிரிட் எனர்ஜியுடைய கண்டென்ஸ்ட் ஃபார்ம், ஒரு கிறிஸ்டலைன்டு ஃபார்ம், ஒரு ஸ்படிகமாக்கப்பட்ட உங்களுடைய ஆத்மசக்தி தான் உங்களுடைய உடல். அப்போ உங்களுக்குள்ளேயே சூட்சும சரீரம் இருக்குது, அது ஒரு லெவல். அதுக்கு அதே மாதிரி ஒளி உடல் என்பது ஒரு லெவல், ஒரு வெளிச்சம் என்பது ஒரு லெவல், அப்படி போகுது. இது அனைத்தும் உங்கள் ஆத்மாவிற்குள் நிகழ்கிறது. இப்போ மரணம்னு சொல்கிறீங்களே, என்னது? இப்போ நம்ம பார்க்குறோம் இல்லையா, அவங்களோட அன்புக்குரியவர்கள் இறந்துருப்பாங்க, அவங்கள எய்தர் பொ புதைச்சிருப்பீங்க, இல்லை எரிச்சிருப்பீங்க. புதைக்கும் போது என்ன ஆகுது? இது பஞ்சபூதங்களுக்குள்ளே அப்படி போயிடுது, மறைஞ்சு போச்சு. அதே மாதிரி பூமி பூமியால் செய்யப்பட்ட உடம்பு வந்து தன்னை அந்த மடி பூமியை எடுத்துக்கிச்சு அப்படின்லாம் சொல்லுவாங்க. எரிச்சிட்டா என்ன ஆகுது? சாம்பல் ஆகுது. சாம்பல் வந்து தண்ணியில் கரையும் போது அதுவும் வந்து பஞ்சபூதங்களில் கலந்து விட்டதுன்னு. ஆனால் இந்த உலகம் நீங்கள் காணும் நிஜமே உங்கள் ஆத்மாவிற்குள் தான் நிகழ்கிறது. அதனுடைய அலைவரிசையை வெகுவாக குறைக்கும் போது நம்மளுடைய தேக உடல் அதனுடைய அலைவரிசையை கொஞ்சம் உயர்த்திருச்சுன்னா தேக உடலில் நீங்கள் இருக்க மாட்டீங்க. இப்போவே ஆன் ஸ்பாட் மறைஞ்சிருவீங்க. ஆனால் அப்படி ஆன்மா செய்வா செய்யாதது காரணம் என்னென்னா, இந்த பூமி அனுபவம் என்பது ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு நிஜம் போல தெரிய வேண்டும். சும்மா ஜஸ்ட் லைக் that மறைஞ்சு மறைஞ்சு விளையாண்டுட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு இதில் பிடிப்பு இருக்காது. ஆனால் எரிச்சாலும் சரி புதைச்சாலும் சரி உங்களோட உடல் அழியிற மாதிரியான ஒரு எஃபெக்டை இந்த பூமியின் மா மாயை ஏற்படுத்தினாலும் அதனுடைய அலைவரிசை குறைத்துக் கொள்கிறது, அவ்வளோதான். எப்படி வள்ளலார் வந்து திடீர்னு அந்த தேக உடலிலிருந்து ஒளி உடலுக்கு மாறினாரோ அது ஒன்றுமல்ல. வள்ளலாருடைய ஆன்மா என்பது தன் அலைவரிசையை குறைக்கும் போது அந்த தேக உடல் அப்படின்றது மறைந்து அது பொன் உடலாக அல்லது ஒளி உடலாக லைட் பாடியாக மாறிக்குது. அந்த லைட் பாடியை மறுபடியும் குறைக்கும் போது லைட்டாக மாறும். அதுக்கப்புறம் மறுபடியும் குறைக்குதுன்னு சொன்னால் அந்த வெளிச்சமானது மீண்டும் ஆத்மாவிற்குள்ளே சென்று விடுகிறது. அப்படி சென்றுச்சுன்னு சொன்னால் ஆத்மா சாந்தி அடைந்து விட்டதுன்னு சொல்கிறோம். அப்போது Soul Spirit அப்படின்னு சொன்னால் ஸ்பிரிட் என்பது சோலினுடைய ஒரு ப்ரொஜெக்டட் லைட், ஒரு அதனிலிருந்து வந்த ஒரு வெளிச்சம் தான் ஸ்பிரிட். அதுதான் இந்த அனுபவத்தை பெறுகிறது. நீங்கள் காணும் அனைத்து நிஜங்களும் அந்த வெளிச்சத்தால் ஆனவை தான். உங்கள் தேக உடல் இருந்து எல்லாமே. புரியுறதா? ஸோ இப்போ ஸ்போ Soul அப்படின்றதுக்கு எந்த அனுபவமும் கிடையாது. ஆனால் ஸ்பிரிட் அப்படிங்கிறது தான் வந்து அனைத்து அனுபவங்களையும் பதிவு செய்கிறது. புரியுதுங்களா? இப்போ ஒரு களிமண் இருக்குது, களிமண்ணை வந்து ஒரு பானையை மாற்றுறீங்க. ஒரு சப்பாத்தி மாவு இருக்குது, ஒரு சப்பாத்தியை மாற்றுறீங்க. அப்படிங்கும்போது ஒரு அனுபவம் பெறுகுது இல்லையா? அது ஒரு ஒரு வடிவமாக மாறிக்குது இல்லையா? அந்த மாற்றப்படுறது தான் ஸ்பிரிட். மாறாமல் இருக்கும் அந்த அந்த ஒரிஜினல் சோர்ஸ் அப்படிங்கிறது Soul. சரிங்களா? இதில் உங்களுக்கு ஒரு தெளிவு கிடச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். இதில் வேறு ஏதாவது கேள்விகளோ சந்தேகங்களோ இருந்ததுன்னா தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் டைப் பண்ணுங்கள். ஆன்மீகம் என்பது உங்களுக்கு ஆனால் ஒன்றே ஒன்றுங்க, இந்த Soul ஸ்பிரிட்ன்றதெல்லாம் வந்துன்னா எல்லாமே ஒன்றா ஒரே எனர்ஜியால் ஆனது தான். இந்த பிரபஞ்சம் முழுக்க இருக்கிறது எல்லாமே ஓர் மூலப்பொருளால் ஆனவை தான். It is just one consciousness. வெவ்வேறு அலைவரிசையாக அது மாறும்போது அது வெவ்வேறு படைப்புகளாக மாறுது. ஒவ்வொரு படைப்புக்குள்ளும் அதனுடைய அலைவரிசை மாறும்போது அது ஒரு மனிதனாக வந்து ஆத்மா ப்ரொஜெக்ட் பண்ணிக்குது. இப்படி மாறுது. தேக உடல், ஒளி உடல், இப்படி எல்லாமே. ஆனால் அனைத்தும் ஒரே ஒரு மூலப்பொருளால் ஆனவை தான். உங்களுடைய பொன்னான நேரத்துக்கு என்னுடைய மிக்க மகிழ்ச்சி. உங்களுடைய கேள்விகள் சந்தேகங்களுக்கு கமெண்ட் செக்ஷனில் டைப் பண்ணுங்கள். இல்லை என் வாட்ஸ்அப்புக்கு ஒரு டெக்ஸ்ட் மெசேஜ் பண்ணுங்கள். I'll be glad to help you. உங்க thank you very much for your time.